நடிகர் delhi ganesh அவர்கள் காலமானார் அப்படிங்கிற செய்தி பல பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 1944ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி திருநெல்வேலியில் பிறந்த delhi ganesh அவர்கள் சிறு வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தாயை வந்து இழந்துட்டார். அதன் பிறகு அவருடைய அப்பாவுக்கு மறுமணம் செய்து வைக்கப்பட்டது. குடும்பத்தினர் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை பார்த்துக்க வேணும் அப்படின்றதுனாலே அவங்களோட உறவினரை ஒருவரே வந்து பார்த்திங்கன்னா மறுமணம் செய்து வைத்தார்கள். இருந்த போதிலும் வந்து டெல்லி கணேஷுடைய அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லப்படுது. தினமும் அடி விழும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்காத நாட்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி இருக்கிறாரு delhi ganesh அவர்கள். இருந்த போதிலும் அவருடைய தாத்தா பாட்டி ரொம்பவும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுடைய அரவணைப்பிலே வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ SSLC எழுதி முடிச்சிட்டாரு. SSLC ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கை எங்கே போகுன்னே தெரியாது. இருந்த போதிலும் எப்படியோ பாஸ் செஞ்சிட்டாரு. பாஸ் செஞ்ச பிறகு இந்த SSLC மார்க்கை வச்சுட்டு எப்படியாவது ஏதாவது காலேஜில் போய் சேர்ந்துடலாமான்னு முயற்சி நடந்தது. ஆனால் நீங்கள் எடுத்த மார்க்குக்கு வாசல் வரைக்கும் இல்லைங்க, கேட் வரைக்கும் கூட வர முடியாதுன்னு சொல்லி தவிர்த்துட்டாங்க. இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி TVS கம்பெனியில் அவருக்கு வேலை கிடச்சிருக்கு. TVS கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேலையும் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அங்கே இருக்கிற எல்லோருக்குமே டெல்லி கணேஷை பிடிச்சி போச்சு. அதுக்கு காரணம் அவருக்கு பேசக்கூடிய அந்த ஸ்பான்டினியஸ், அந்த காமெடி எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல எல்லாரும் இன்டிமேட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த பிறகு தான் அவருக்கு வந்து ஏர்ஃபோர்ஸில் வேலை கிடச்சிது. பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஏர்ஃபோர்ஸில் வேலை கிடச்சிது, அவர் ஃப்ளைட் ஓட்டினாரா அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் அவருக்கு வேலை கிடச்சிருந்தது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் நாடகங்கள் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் தாண்டி அங்கே அடிபட்டு காயப்பட்டு வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேத்தும் விதமாக அவங்க எதிர்க்க காமெடியெலாம் நடித்து காட்டுறது அப்படிங்கிற மாதிரி delhi ganesh அங்கே இருக்கிற எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் ரொம்ப ஃபேம் ஆகிட்டார். பல மொழிப்பட்டு அங்கே ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்க மொழியிலே பேசி அவங்களை இன்டிமேட்டும் பண்ணியிருக்கிறாரு. அதை பல பேரும் ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு நாடக சபாவில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த பாலச்சந்தர் அவர்கள் தான் வந்து பட்டி பிரவேசம் அப்படிங்கிற படம் மூலியமாக இவரை கொண்டு வந்தார். யோ, உன்னை டெல்லி கணேசன் பேர் வைக்கிறதே அவர் தான், நீ டெல்லி கணேஷாவா இரியா அப்படின்ற மாதிரி பேரை வச்சார். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா delhi ganesh அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸான கேரக்டர்களால் தான் நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் நடித்த கதாபாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. மணிரத்னத்து கூட வேலை செய்யும்போது என்ன நடிப்பியா அப்படின்னு கேட்டப்போ நடிப்பேன் சார் அப்படின்னப்போ எதுவுமே சுத்தமாக சொல்ல போல இருக்குது, எந்த கேரக்டரை பற்றி எதுவுமே பேசலை போல இருக்குது, நீ பாட்டு தனியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டப்போ delhi ganesh அமைதியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு சீன் வச்சுருக்காங்க, நீங்கள் தெரியும் அந்த பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான சீனு. delhi ganesh அவர்களை வந்து போலீஸார் வந்து விசாரிச்சே இருப்பாங்க. அதில் பயங்கரமாக அடிச்சிருப்பாங்க. அப்போ கமல் வந்து கேட்டிருப்பார், என்ன ரொம்ப அடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்லியிருப்பார் இல்லையா, என்னை அவ்வளோ அடி அடித்தாங்க நாய்க்கிறேன், ஆனால் ஒரு வார்த்தை கூட உங்கள் பேரை நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் பேப்பரில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவரே சேர்த்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நான் போனால் என்ன, நீங்கள் இருக்கணும், நீங்கள் இருந்தால் தான் இந்த மக்களுக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் ரொம்ப வருஷம் இருக்கணும் நாயக்கரே அப்படிங்கிற வசனம் வந்து பார்த்திங்கன்னா இவரே ஆட் பண்ண வசனம். இதை கமலே அந்த இடத்துல எதிர்பார்க்கல. உடனே அவரும் பதிலுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருந்தார். தேட்டரில் வந்து ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ் கிடச்சிருக்கும். இதே மாதிரி தான் மைக்கேல் மதன காமராஜனுடைய ஷூட்டிங் நாளைக்கு இருக்க போது இன்னைக்கு உடனே கூப்பிட்டாங்க. மலையாளம் கலந்த தமிழில் பேச முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க கிரேசி மோகன். உடனே வந்து அங்கே போயிருக்காரு. போன உடனே ஹேமா மாலினி கல்யாண மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு இவரும் கமலும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி. நேராக கிரேசி மோகன் வந்தார். பேசி காட்டுங்கன்னு சொன்னப்போ ஃபுல்லாக மலையாளமாக இருந்தது. என்னையா பேசுகிறீங்க, ஒன்றுமே புரியல, எங்கே ரெண்டுமே கலந்த மாதிரி பேசு அப்படின்னப்போ தான் அந்த மலையாளம் கலந்த ஒரு தமிழை வந்து பார்த்திங்கன்னா மைக்கேல் மதன காமராஜனில் பேசியிருப்பார். நீ இஞ்சி நீ சுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சண்டை போட்டுப்பாங்களையா, அதெல்லாம் இவங்களே ஸ்பாட்னஸில் அடிச்சு விட்டது தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து ராகவேந்திரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் வந்து அதாவது ஜீவ சமாதி ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடல் எல்லாமே வந்து தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சிரும். நடுவில் இவர் நடந்து வருவார் பாருங்க, கடலே இவருக்கு வழி விடும்ல. அந்த நேரத்தில் வந்து டைரக்டர் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாடல் வேணும் அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இது இருக்குது, நானே கடவுள் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாகவே பாடியும் கொடுத்துருக்கிறாரு அந்த இடத்துல. இப்படி delhi ganesh வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு இருக்கிற திறமையை வந்து பல இடங்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதே நேரத்தில் சில அசம்பாவிதமும் நடந்திருக்கு அவர் வாழ்க்கையில். அவ்வை சண்முகி படம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து தெளிய வச்சு தெளிய வச்சு அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். கமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவார், எங்கே போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரத்தில் மணிவண்ணன் அடிக்க சொல்லியிருப்பார். அந்த காட்சியில் நிஜமாகவே சுற்றி இருந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இவரை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே இவர் கத்தியிருக்கிறாரு மணிவண்ணன் கிட்ட, இங்கே பாருங்கள் நிஜமாகவே என்னை அடிக்கிறாங்கன்னு சொன்னப்போ மணிவண்ணன் தான் கத்தி என்னையா நிஜமாகவே அடிக்கிறீங்க தள்ளுங்கயா அப்படிங்கிற மாதிரி டெல்லி கணேஷை காப்பாற்றிருக்காரு. ஸோ இந்த சம்பவமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய மகனை எப்படியாவது சினிமா துறையில் கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய சொந்த செலவில் வந்து பார்த்திங்கன்னா படம் எடுத்தார். அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகவும் இல்லை. இதே நேரத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் என்னென்னா, தன் வாழ்நாளில் சம்பாதித்த ஒரு மிகப்பெரிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணி இழந்துட்டார். அதிலே வந்து பார்த்திங்கன்னா மனம் உடஞ்சிட்டார். இருந்தாலும் அவருக்கு எல்லாமே தன்னுடைய மகன் தான் சொல்கிறாரு. என்னுடைய மகனை எப்படியாவது ஒரு முன்னேற்றம் கொண்டு வந்துடணும் அப்படின்ற காரணத்துக்காக பல நடிகர்களுடன் பார்த்திங்கன்னா தன்னோட மகனை பற்றி பேசியிருக்காரு. அவரும் சின்ன சின்ன படங்களுக்கு வந்து முயற்சியும் நடந்துக்கிட்டு இருந்தது. அது ஒரு பக்கம் அவருக்கு ஒரு மன வருத்தமாகவே இருந்துக்கிட்டு இருந்தது delhi ganesh அவருக்கு. எப்படியாவது தன் மகனை ஒரு நல்ல நடிகனாக மாற்றிடணும் அப்படின்ற காரணம் ஒரு பக்கம், நாம் சேர்த்து வைத்த மொத்த பணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு படம் தயாரிப்பு மூலியமாக இழந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம். அதுக்கப்புறமா பல பேர்கிட்ட சந்தித்து நீங்கள் சொந்தமாக உங்கள் வாழ்நாளில் படம் மட்டும் எடுத்துடாதீங்க அப்படிங்கிறத பல முறை அவருக்கு சொல்லியிருக்கிறாரு.
இருந்தபோதிலும் delhi ganeshக்கு நடிக்கிறத அவரால் நிறுத்தவே முடியல. ஒரு பக்கம் அதிகமான வயது முதிர்வு போயிட்டு இருந்தாலும் delhi ganeshஐ தேடி யூனிக்கான சில காட்சிகளுக்காக இவரை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க பல நடிகர்களும் பல இயக்குநர்களும். இவரை யாருமே மறுக்கவே இல்லை. இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா delhi ganesh தன்னுடைய இறப்பை பற்றி பேசியிருந்தார். இறப்பு அப்படிங்கிறது வந்து நான் பல நாட்களுக்கு வந்து நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பேன். அதை பற்றி ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது தேடி வர வேண்டிய அவசியமே இல்லை. பிறக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அது எழுதப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். என்னோடய கடைசி வாழ்நாள் காலம் எல்லாமே வந்து என் மகனுக்காகத்தான் இத்தனை நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேட்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கார் இவர், இதை பற்றி எதுக்கு இந்த நேரத்தில் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் கேட்டுட்டு இருந்தாங்க. சதாபிஷேகம் 80 வயதை தாண்டி அவருக்கு வந்து சதாபிஷேகம் நடந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் கண் கலங்கிட்டார். அது அவருக்கு ஒரு ஆத்மார்த்தான ஒரு விஷயமா இருந்தது. அவருக்கு நடந்த சதாபிஷேகத்தில் வந்து அவரோட பயணித்த பல இயக்குநர்கள், பல நடிகர்கள், உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லிட்டு பல பேரும் நேரில் சென்று அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப முதுமையாக காலகட்டத்தில் இருந்தார்ல, அப்போ ஒரு மாதத்துக்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா அவர் முன்ன மாதிரியே நடக்கிறது கிடையாது, முன்ன மாதிரி பேசுகிறது கிடையாது. பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அவரால் ஸ்லாங்காகவே பேச முடியல. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து அவர் உடல்நிலை மோசமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து குடும்பத்தினர் வந்து தெரிவிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே படப்பிடிப்பில் இருந்தப்பவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் செய்தியும் வந்துட்டு இருந்தது. அப்போ அவர் நான் படப்பிடிப்பில் தான் இருக்கிறேன், இது ஒரு பொய்யான தகவல் அப்படிங்கிறதையும் அவர் மறுத்துட்டு இருந்தார். பட் இப்போ அந்த தகவல் வரும்போது இதுவும் பொய்யாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் இறப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் வீடை தேடி பல பேர் வந்திருந்தாங்க. குறிப்பாக கார்த்தி வந்திருந்தார், சூர்யா வந்திருந்தார், மன்னிக்கணும் அவருடைய அப்பா sivakumar வந்திருந்தார். சூர்யா கூட சர்தார் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற ஒரு முக்கியமான ஒரு காட்சியில் வந்து வந்திருப்பார். அதே மாதிரி சூர்யா படத்தில் ஐயன் படத்துலேயும் வந்திருப்பார். அதாவது சில இங்கே இருக்கிற யூனிக்கான இயக்குநர்கள் எப்பவுமே வந்து இவரை தேடி போகிறது உண்டு. சுந்தர்சி கூட வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக பேசி நடிக்கிற ஒரு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டப்போ இவர் பேரை தான் சொல்லியிருக்கிறாங்க. delhi ganesh பாருங்கள், நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணி அதை வேறு மாதிரி கொண்டு போவார், வேறு ஸ்லாங்கில் வரும் அப்படின்வாங்க. ஸோ எல்லாருக்குமானவராக இருந்திருக்காரு delhi ganesh அவர்கள். நைட்டு வந்து 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் தூங்குறதுக்கு போயிருக்காரு. ஒரு பக்கமாக சாய்ந்தே படுத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு அசைவும் இல்லை. அப்போ 11 மணி அளவில் தான் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க, இவர் தூக்கத்திலேயே இவருடைய உயிர் பிறந்தது அப்படின்ற மாதிரி. அது பிறந்ததுன்னு சொல்லலாமா பிரிந்ததுன்னு சொல்லலாமான்னு தெரியலை. ஏன்னா எப்போவுமே அவர் சாகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம்ல, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். இன்னும் நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு தானே இருக்கோம். நல்ல மனிதர், யாரும் இவரை பற்றி ஒரு விஷயம் கூட தவறாக சொன்னதில்லை. ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.